வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வெகு நாட்களுக்கு பிறகு கடுமையாக சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு கடுமையாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் நாளையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரே நாளில் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இதோட அதிகமாகவே நாளைக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி நான்கு காணப்பட்டது. ஒரே நாளில் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபதாயிரத்தி நாற்பதாகவும் பத்து கிராமோட விலை எண்பத்தி எட்டாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. நானூற்றி தொண்ணூறு ரூபாய் விலை சரிஞ்சு எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாகவும் நூறு கிராம் எட்டு லட்சத்து எண்பதாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை நாளை வந்து இது எழுபதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுபதாக காணப்பட்டது. நாற்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்து இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நாளை வந்து இது எட்டாயிரத்துக்கு கீழே போக வாய்ப்புகள் இருக்க விலையில எட்டு கிராம் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்பட்டது. முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி நான்காயிரத்தி இரநூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை பத்து கிராம் எண்பதாயிரத்தி எழுநூறாக காணப்பட்டது. நானூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு எண்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாகும். நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து ஏழாயிரமாக காணப்பட்டது. நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டு லட்சத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை அறுபத்தி நான்காயிரத்துக்கு மேலே காணப்படுது. மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வரல. அடுத்து நம்ம வந்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. முப்பத்தஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்து அறுநூத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நூற்றி இருபதாக காணப்பட்டது. இரநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட சரிவோட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் சரிவோட அறுபத்தி ஆறாயிரத்தி ஐம்பதாக காணப்படுற விலை நூறு கிராம் ஆறு லட்சத்து அறுபத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து அறுபதாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஓராயிரத்து எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டாலர் என்கிற சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று கடுமையான சரிவை சந்தித்தது மட்டுமல்லாமல் நாளையும் நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. தங்கம் விலை சிறப்பான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மிக சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது.